ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. உங்கள் வாய் வாராகி வாராகி என்று சொல்லிக்கொண்டே இருக்கட்டும். என்ன நடக்குமோ என்ற பயம் எப்போதும் இருக்காது. அவளை மீறி எதுவும் உங்களை நெருங்க முடியாது. அன்னை வாராகி திருவடி சரணம். அனைத்தும் நம் அன்னையாலேயே, நம் அன்னையின் அருளாலேயே. ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, ஒருவருக்கு வாழ்க்கையில்தான் பிரச்சனை இருக்கும். ஆனால் ஒரு சிலருக்கு தொடர்ந்து கஷ்டங்கள் வந்து பிரச்சனையே வாழ்க்கையாக மாறியிருக்கும். அது மாதிரி தொடர்ந்து பிரச்சனையே வாழ்க்கையாக இருந்தால் நாம் மட்டும் அப்படி என்ன தப்பு செய்துவிட்டோம், நமக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்குது என்று வாழ்க்கையை வெறுத்து விடுவார்கள். நான் ஒன்று சொல்லட்டுமா? யாருக்கும் தொடர்ந்து கஷ்டம் என்று கடவுள் கொடுக்க மாட்டார். அப்படியும் நமக்கு கஷ்டம் வருகிறதே என்றால் அதற்கு நிச்சயம் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அது என்னவென்பதை உன்னால் கண்டுபிடிக்க முடியாதுதான். எவ்வளவு யோசித்தாலும் எந்த தவறும் செய்யாதது போல் தான் இருக்கும். ஆனால் உன்னையும் அறியாமல் நீயோ அல்லது முன்னோர் செய்த பாவத்தின் வினையாக இப்போது தொடர்ந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் நிலை வந்திருக்கலாம். வாழ்க்கையில் இருக்கும் எவ்வளவு பெரிய தீர்க்க முடியாத கஷ்டங்களாக இருந்தாலும் அதை உடனடியாக தீர்த்து வைக்கும் வாராகி என்ற மனதார நம்பி ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி என்ற ஐந்து முறை கூறி தினமும் விளக்கேற்று நம்பி, என்னை நம்பி, இந்த தாயை நம்பி வழிபாடு செய்தால் யாரையும் கைவிட்டது கிடையாது. வரக்கூடிய பிரச்சனைகளை கஷ்டம் என்று கூறி ஒரே வார்த்தையில் முடித்து விடுகிறாய். மனநிறைவோடு விளக்கேற்று நம்பி வழிபாடு செய். கஷ்டங்கள் பிரச்சனைகள் காணாமல் போய்விடும். இனி உனக்கு எந்த விதமான குழம்பும் நிலையும் வேண்டாம். அனைத்தும் இந்த அன்னையிடம் விட்டுவிடு. இனிமேல் எல்லாம் நல்ல காலம்தான் உனக்கு. இதை கேட்கும் நேரமே உனக்கான அதிர்ஷ்ட காலம்தான் தங்கமே. உன் தீராத பிரச்சனை திக்குமுக்கு தெரியாமல் போய்விடும். நீ எதற்கும் கவலைப்படக்கூடாது. சற்று யோசித்துப்பார். ஒவ்வொருவரும் சந்தோஷமாகவே இருக்க விரும்புவார்கள். பணம், பதவி, வெற்றி எதுவாயினும் மகிழ்ச்சிக்காகவே அதில் ஈடுபடுவார்கள். சிலர் துன்பத்தினை கூட அது மகிழ்ச்சி தருவதால் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்கிறார்கள். சந்தோஷமாக இருக்க நீ எதையோ தேடுகிறாயே, ஆனால் அது கிடைத்த பிறகும் சந்தோஷமாக இருப்பதில்லை. ஏன் உன் மனதில் இவ்வளவு கலக்கம்? ஏன் உன் மனதில் இவ்வளவு குழப்பம்? முதலில் இதையெல்லாம் தூக்கி எறி.
என் செல்வமே, வாழ்க்கையில் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் உனக்கான நிமிடத்தை ரசிக்க தவறாதே. இந்த நிமிடத்தில் வாழ்க்கை எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் கஷ்ட கடினமாக வேண்டுமானாலும் தெரியலாம். ஆனால் செய்வதற்கும் வெல்வதற்கும் ஒவ்வொரு நொடியும் ஏதேனும் ஒன்று இருந்து கொண்டேதானே இருக்கிறது. நிம்மதி இருந்தால் நிமிடம் கூட வீணாகாது. நிம்மதி இல்லாவிட்டால் நிமிடம் என்ன, வாழ்நாளையே வாழ்க்கையே வீணாகிவிடும் தங்கமே. நேற்றைய நாட்களை முற்றிலும் மூடிவிட்டு நாளைய தினங்களின் கதவுகளையும் அடைத்துவிட்டு இன்றைய கதவை மட்டும் திறந்து வைத்து வாழ கற்றுக்கொண்டால் வெற்றி உன் வாசலில் காத்திருப்பது தெரிய வரும். இந்த கணத்தில் வாழ்ந்தால் எந்த கணமும் கவலை இல்லாமல் வாழ முடியும். வாழ்க்கை புலம்புவதற்கு அல்ல தங்கமே, வாழ்க்கை வாழ்வதற்கே நீ முயற்சி செய்தால் வெற்றி நிச்சயமாக இருக்கும். வெற்றி நிச்சயமாக கிடை. செல்ல பிள்ளையே, தயவு செய்து உன்னிடம் நியாயமே இருந்தாலும் யாரிடமும் கோபப்படாதே. ஏன்னா துரோகிகள் அனைவரும் உன்னை கோபப்படுத்தி அதில் உன்னை உன்னை பலவீனப்படுத்தி அவர்கள் நல்லவர்கள் போல் காட்டிக்கொள்கிறார்கள். உண்மைதானே இந்த தாய் சொல்வது? எவரையும் திருத்த நினைக்காதே, தோற்று விடுவாய். காலம் அவர்களை திருத்திவிடும். இல்லையேல் நிச்சயம் காலம் அவர்களுக்கு உணர்த்திவிடும். நான் உணர வைப்பேன் தங்கமே. உன்னுடைய இலக்கு உன்னுடைய லட்சியத்தில் தான் இருக்கணும், அதற்கான வெற்றியில் தான் இருக்கணும். ஒரு வெற்றி ஒரு தோல்வியை மறக்கச் செய்யும், ஒரு தோல்வி பல வெற்றிகளை பெறச் செய்யும். முயற்சித்துப்பார், முடியாதது என்று ஒன்றுமே இல்லை. நீ ஒதுக்கப்படும் சபைகளில் மட்டும் நிமிர்ந்து நில், புகழப்படும் சபைகளில் மட்டும் அடக்கமாய் நீரு. கடந்து போன பாதி வாழ்க்கையை நினைத்து பார்த்தால் கஷ்டத்திற்கு பஞ்சமே இருக்காது. மீதி வாழ்க்கையை வாழ ஆசைப்பட்டால் சந்தோஷத்திற்கு வழியே இருக்காது. நம்பிக்கை இருந்தால் மட்டும் போதாது, துணிவும் துடிப்பும் இருந்தால் மட்டுமே எதையும் என் பிள்ளையான நீ சாதிக்க முடியும். உன் மீது நம்பிக்கை இருந்தால் தோல்வி கூட உன்னை நெருங்க பயப்படும். காயம் இல்லாமல் கனவுகள் காணலாம், ஆனால் வலி இல்லாமல் வெற்றிகள் காண முடியுமா? எத்தனை வேதனைப்பட்டிருப்பாய் நீ. உன்னுடைய லட்சியத்தை அடைய அடைவதற்கு முன்பே எத்தனை வலியை பெற்றிருப்பாய். வியர்வை சிந்தாத உன்னாலும் மை சிந்தாத பேனாவாலும் எதையும் சாதித்துவிட முடியாது. நான் சொல்லும் அர்த்தம் புரியும் என்று சொல்லி நினைக்கிறேன். சிந்தித்து செயல்படு தங்கமே. இந்த வாராகி தாய் உனக்கு அனைத்தையும் வெற்றியாக்குகிறேன் நிச்சயமாக. உன்னை சுற்றி பலவிதமான உறவுகள் இருக்கும். எல்லாம் எனக்கு தெரியும், எனக்குத்தான் எல்லாமே தெரியும் என்பதில் ஒரு உறவு இருக்கும். இதில் இப்படி பேசுவதில் இன்பம் இருப்பதாக காட்டிக்கொள்வார்கள். நான் பெரியவன் என்று சொல்வார்கள். நான் பெரியவன், எனக்கு எல்லாம் தெரியும், என் சொல்லினைத்தான் எல்லோரும் கேட்க வேண்டும் என்றும் சில உறவுகள் உன்னை சுற்றி இருப்பார்கள். என்னால் தான் ஜெயிக்க முடியும், என்னை வெல்ல எவரும் இல்லை என்று கைதட்டி சுட்டி காண்பிக்கும் சுற்றி உள்ள உன் உறவுகள் இருக்கத்தான் செய்வார்கள். இது போன்ற நான் என்ற எண்ணத்தை அவர்களில் முதலில் அகற்ற வேண்டும். அப்படிப்பட்ட உறவுகளிடம் நீ உறவை வைத்துக் கொள்ளவே கூடாது.
ஏன்னா இந்த உலகத்தில் எல்லாம் தெரிந்தவர் என்று யாருமே இல்லை, எதுவும் தெரியாதவரும் எவரும் இல்லை. நீ சூதானமாக நடந்து கொள் தங்கமே. நான் உயர்ந்தவன் என்ற எண்ணத்தோடு ஒருவன் இருந்தால் அவனை விட்டு தூர விலகிவிடு. மனிதனை மதிக்க மதிக்கணும். எல்லோருடைய கருத்தையும் தான் நீ செவியில் கேட்கணும். அதில் எது சரியானது என்று நீ அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதில் நல்லவை இருந்தால் எடுத்துக்கொள்வதில் தப்பே இல்லை. சுற்றியுள்ளவர்கள் ஃபுல் அனைவரும் தவறானவர்கள் என்று சொல்லவில்லை. யார் நல்லவர்கள், யார் கெட்டவர்கள், யார் சொல்வது சரி, யார் சொல்வது தவறு என்று நாம் யோசித்து ஆராய்ந்து அடுத்த விஷயமாக அதில் கடைபிடிக்க வேண்டும். எனக்கு எதுவுமே தெரியாது என்ற யோசனையை உன் மனதில் இருந்தால் அதை முதலில் எடுத்துவிடு. உனக்கும் தெரியும், யோசித்து செய். மற்றவர்கள் இல்லாட்டினா உன்னை அற்பமாக நினைத்து விடுவார்கள். யோசித்து பார். சின்ன தீக்குச்சியின் வலிமைதான் பெரும் இருட்டையே கிழித்தெறிகிறது. எனவே கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு என்று அந்த ஔவையாரின் வாக்குப்படி வாழ்க்கையில் கற்க வேண்டும் என்ற வேட்கை இருந்தால் உனக்கு வெற்றி நிச்சயம் தங்கமே. இந்த அன்னை கூறுவதை அனைத்தையும் திரும்ப ஒரு முறை கேள், ஒரு முறைக்கு மறுமுறை கேள், உனக்கு புரியும். உனக்கான பதிவுதான் இது. இந்த கணம், இந்த கணத்திலிருந்து உனக்கு அதிர்ஷ்ட காலம் தொடங்கிவிட்டது. அதனால் தான் இந்த பதிவை கேட்கிறாய். அனைவருக்கும் இந்த பதிவை கேட்கும் பாக்கியம் இருக்காது. பாக்கியசாலி என்றால் தான் அவர்களுடைய கண்ணில் படும். உனக்கு தென்பட்டுள்ளது. நிச்சயமாக வாழ்வில் நீ உயர்ந்த நிலையை அடைவாய். ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.